இரண்டாவது செய்தியாக, பொதுவாகவே அரசியலில் வந்து இந்த பழிவாங்கும் நடவடிக்கைன்னு ஒன்று நடக்கும் சார். இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஆட்சியாளர்கள் ஆட்சி மாறிய பிறகு பழைய கேஸெல்லாம் நோண்டி எடுத்து அதில் ஏதாவது கேஸை போட்டு இந்த மந்திரிகளை உள்ற தள்ளுறதுலாங்கிறது நம்ம காலம் காலமாக தமிழக அரசியலில், இந்திய அரசியலிலுமே பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் பிற்காலத்தில் சினிமாவிலையும் அதெல்லாம் காட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ சமீப காலங்களில் அந்த மாதிரியான ஒரு அரசியலை பார்க்க முடியல. அது வேறு உருவம் எடுத்திருக்கிறதா தான் அது தெரியுது. எஸ்ஆர்எம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழுமம். அவங்களுடைய ஹோட்டல் வந்து ஒன்று வந்து திருச்சியில் இருக்குது, ஒரு ஸ்டார் ஹோட்டல். அதன் இடம் வந்து தமிழக அரசின் சுற்றுலாத்துறையிடமிருந்து குத்தகைக்கு எடுத்து தான் அதை வந்து அந்த ஹோட்டல் கிட்டத்தட்ட அது ஒரு 20-25 வருஷமாக அங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன் சார். அதுக்கு இப்போ நோட்டீஸ் விட்டுருக்காங்க, நீங்கள் வந்து இன்னும் பேமெண்ட் இவ்வளவு பாக்கி இருக்குது, அதனால் நீங்கள் உடனே வக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சுற்றுலாத்துறை கொடுத்துருக்காங்க. இதன் பின்புலத்தில் என்ன இருக்குன்னு அரசு ஆராயும் போது அந்த தொகுதி திருச்சி தொகுதியில் வந்து அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நின்னாரு, அவருக்கு எதிராக பாரிவேந்தர் பச்சைமுத்து நின்று இருக்காரு. அதனுடைய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தான் இப்போ இந்த பழிவாங்கும் படலம் தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள்லாம் நிறைய அறிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆகட்டும், இது சரியில்லை அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குமே மதுரை ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறதா தெரியுது. இது உண்மையிலேயே பழிவாங்கும் படலம் தானா? இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி எஸ்ஆர்எம் குழுமம் அவங்க பலவிதமான தொழில் செய்து கொண்டு இருக்கிறாங்க. சிமெண்ட்டு உற்பத்தியாக இருக்கட்டும், அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், கல்வி, ஹோட்டல், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி எல்லா தளங்களிலும் அவங்க தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
கல்வி,
கார்ப்பரேட் நிறுவனங்கள்னாலே அதில் இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், அதெல்லாம் நம்ம விட்டுறலாம். மீன்ஸ் என்னென்னா, அதுக்கு சட்டத்துக்கு புறம்பாக இருந்தால் அது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அது ஒரு பக்கம். பட் இந்த எஸ்பெஷலி இந்த எஸ்ஆர்எம் ஹோட்டல் என்னென்னா, ஏதோ நேற்று ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்துட்டு ரெனியூ பண்ணல, உடனே அவங்கள இவங்க ஏதாவது கோக்குமாக்கு பண்ணுவாங்க, அதனால் இவங்களை கிளம்பிட்டு வேறு ஒரு ஆள் சூப்பராக கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது இல்லை. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அந்த இதை ரன் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதற்கான ரிட்டர்ன்ஸ், அதாவது இவங்க இன்வெஸ்ட் பண்ணது கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் அதுக்கு செலவு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அதற்கான ரிட்டர்ன்ஸ் வரல, அதற்காக we want extension another 10 years அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த கலெக்டர், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய சுற்றுலா வளர்ச்சி கழகம் அவங்கள்ட்ட போய் நாங்கள் மனு கொடுத்துட்ருக்கோம். எங்களை பார்க்க விடாமல் தவிர்க்கக்கூடிய பல வேலைகளை மாவட்ட கலெக்டர்கள் செய்கிறாங்க. நாங்கள் கொடுத்த அந்த மனுவின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வேண்டுமென்றே தாமதிக்கப்படுகிறது.
எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the lease, இது
ஆமாம், இதுக்கு எதற்கு காரணம்னா அமைச்சர்கள் மற்றும் திமுகவினருடைய அழுத்தம். திமுகவினர் ஏன் இந்த அழுத்தம் கொடுக்குறாங்க ஏன்னா, சென்ற முறை அவர் எம்பியாக பெரம்பலூரில் இருந்தார். அதில் வந்து திமுக சின்னத்தில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற ஒரு 1.5 வருடங்களிலேயே அவர் வந்து முழுவதுமாக பாஜகவிற்கு ஏதோ இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டார் அப்படிங்கிறதுல ஜெயித்த பிறகுமே கூட ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள அவர் மோடி எதிர்ப்பை பெரிய அளவு செய்யாமல் தான் இருந்தார். பாஜக எதிர்ப்பெல்லாம் எங்கேயும் அவர் பதிவு செய்யலை. மாறாக பல நேரங்களில் மோடிக்கு ஆதரவாகவே பாராளுமன்றத்தில் பேசியது, மற்ற ப்ரெஸ் மீட்டில் பேசின அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அப்போலேருந்தே அவங்களுக்கு அவர் மேலே ஒரு டவுட்டு இருந்தது. பிறகு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலை இந்த பிஜேபியோடு கூட்டணி வைத்து இந்த தேர்தலை சந்தித்தார். நீங்கள் சொன்னது மாதிரி கே.என். நேருடைய மகன் தான் அந்த இதில் அருண் நேரு தான் போட்டியிட்டார். பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் கூட நம்மளை எதிர்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு எப்போவுமே திமுகவுக்கு அது இருக்கும். உங்களுக்கு தெரியும் விஜயகாந்துடைய கல்யாண மண்டபம் எப்படி இடிக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் தெரியும். ஏன்னா அதற்கு அவங்க ஒரு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்காக அங்கே வந்து கோயம்பேட்டில் ஒரு மிகப்பெரிய இந்த சுற்றுவட்ட அந்த மேம்பாலத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த மக்களுடைய இது பணி செய்யும் பொழுது சில இடங்களை நாம் வந்து தியாகம் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற அந்த உருட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க நடத்தக்கூடிய சாராய ஃபேக்ட்ரி அதிலிருந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் டாஸ்மாக் மூடாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவங்க பெரும்பாலான இவங்க ரன் பண்ணுறது எல்லாமே சாராய ஃபேக்ட்ரி இதுதான், இதுலேருந்து தான் ப்ரொக்யூர்மெண்ட்டு நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆகவே இவங்க தொழிலுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவன் வேறு கட்சிக்காரன் தொழில் பண்ணால் இவங்களுக்கு கண்ணை உறுத்தும் அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் நான் பல நேரங்களில் கூட பொதுத்தளங்களில் பதிவு செய்யும் பொழுது நரேந்திர மோடி அவர்கள் கூட கொஞ்ச நாளைக்கு சீன அதிபர் மாதிரி செயல்படணும், கொஞ்ச நாளைக்கு டிஎம்கே எப்படி செயல்படுமோ, கரப்ஷனில் அப்படி இல்லை, ஒரு நிர்வாகத்தில் எப்படி பழிவாங்குவார்களோ அது மாதிரி கொஞ்ச நாள் பண்ணால் தான் இவங்களுக்கு அதோடைய வழி என்ன அப்படிங்கிறது புரியும். இப்போது இவங்க உடனே எல்லாரும் பேசுனது தெரியும் உங்களுக்கு, லிக்கர் கேட்டில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்குது. அவன் எப்படியெல்லாம் திருடி இருக்கான், ஏன் ஆப்பிள் ஃபோனை நீ கொடுக்க மாட்டேங்கிற, என்கிரிப்ஷனுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற, பாஸ்வேர்டு ஏன் சொல்ல மாட்டேங்கிற. ஏதோ இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது ஆகியிருக்கார், இதற்கு முன்னால் இப்போ துணை முதல்வர் இப்போது வரைக்கும் இருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு லீனியன்ஸும் கோர்ட்டு கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா இவங்களுக்கு ஆஜரானா சாதாரண வக்கீலும் கூட கிடையாது. கபில் சிபல், சிங்வி போன்ற அவர்கள்லாம் பெரிய பெரிய லாடு லபக்கு வக்கீல்கள் தான் ஆஜராங்க. அப்படி இருந்தும் கூட உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குது, ஜாமீனோ கொடுக்க மாட்டேங்குது. ஏதோ ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் கொடுத்துருக்காங்களே தவிர அது அப்படி இருக்கும்பொழுது சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே எக்ஸ்டென்ஷன் கேட்குறாங்க, தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த முட்டுக்காடு பக்கத்தில் ஒரு புதுசாக இப்போ வந்து ஒரு போட் எப்படி கேரளாலலாம் இருக்குதோ அது மாதிரி தண்ணியிலேயே ஒரு போட்டு மாதிரி இருக்கும். அங்கே வந்து நீங்கள் பர்த்டே செலிப்ரேஷனோ இல்லை பெட்ரோத்தல் ஃபங்க்ஷன், அதாவது வரவேற்பு இல்லைன்னா நிச்சயார்த்தம் இது மாதிரி நடத்துறது மாதிரி நாங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு. சரி, அது யாருடா நடத்த போகிறோம்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க. இப்போ நாளைக்கு இது மாதிரி ஒவ்வொரு கார்ப்பரேட், அது பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களால் தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் இப்போ நாளைக்கு ஒரு வேறு ஒரு ஆட்சிக்கு வருது, இது திமுககாரன் கட்டிங் வாங்கிட்டு இதை கொடுத்துருப்பான், நீ வந்து அடுத்தது நடத்தக்கூடாதுன்னு இன்னொரு கட்சிக்காரன் வந்து நடத்தினான்னா யாராவது ஒருத்தவங்க இங்கே தொழில் பண்ண முடியுமா? ஆகவே இங்கே தொழில் தொடங்க வேண்டும், பலருக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணுன்னா உங்களுடைய அரசியலை ஒதுக்கி வைக்கணும். நீங்கள் எப்படி இருந்தும் கட்டிங் வாங்கிட்டு தான் எல்லாம் செய்ய போகிறீங்க. இப்போ உங்களுக்கு கட்டிங் கொடுக்காம எதுவும் நடக்க போகிறது இல்லைங்கிறது அந்த தொழில் செய்பவர்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் உங்கள் வந்து அதையும் தாண்டி அரசியலில் ஒரு காழ்ப்புணர்வோடு செயல்படுவதற்கான காரணம் என்னென்னா, என்னை தவிர வேறு யாரும் தொழில் செய்யக்கூடாது, ஒரு மோனோபோலியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தான் காட்டுகிறது. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த சுற்றுலா கழகம் உடனடியாக இப்படி செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் இப்போ 4 நாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அவங்க கோர்ட்டில் டைம் வாங்கியிருக்காங்க, அவகாசம். ஏற்கனவே ஒரு வெளிநாட்டு தூதர் உள்பட 70 பேர் கெஸ்ட்டு இருக்காங்க. இப்போயே நாங்கள் வெளியில் வந்து பூட்டுவோம், அதாவது காலையில் நைட்டு வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து லாக் பண்ணுவோம் அப்படிங்கிறது எந்த வகையில் சரின்னு தெரில. அதனால தான் ஐஜேகே பாஜக தொண்டர்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அதனால தான் அண்ணாமலை அவர்களும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுங்கிற மமதையில் இப்படியெல்லாம் செயல்படாதீங்க, நாளைக்கு இதுவே பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இப்போ என்னென்னா, நீங்கள் சொல்கிறது மாதிரி டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அண்ணாமலை போன்றவர்கள் தான். மற்ற கட்சியினர் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படிங்கிறது தெரில. இதே எஸ்ஆர்எம்மில் சீட்டு வாங்கிறதுக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனுக்காகவும் இல்லை சர்ஜரி எல்லாமே முடிஞ்ச பிறகு அந்த காஸ்ட்டு குறைக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, நீங்கள்லாம் ஏன் இப்பொழுது குரல் கொடுக்கல அப்படிங்கிற உங்களுடைய மனசாட்சியாவது தொட்டு, இது ஏதோ எஸ்ஆர்எம்க்கு ஆதரவாக பேசுகிறது இல்லை, எந்த ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் அவர்களுக்கு இது போன்ற நேரத்திலாவது குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. திமுக ஆட்சி இருந்தாலும் எப்பொழுதும் அந்த அதிகார மமதையிலே இது போன்று செயல்படுகிறார். அன்று விஜயகாந்துக்கு நடந்திருக்கிறது, இன்று பாரிவேந்தருக்கு நடந்திருக்கு. காரணம், திமுகவை எதிர்த்தால் நாங்கள் இப்படி தான் செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டல் தான் இதில் தெரிகிறது.